எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோ வந்து எப்போ எடுத்ததுன்னு வந்து பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு மொதல் நாள் தான் போயிருந்தோம், நானும் என் ஃப்ரெண்டும். இது என்ன ஊர்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் ஆனந்தம் தான். அந்த ஜவுளி கடைக்கு தான் போயிருந்தோம். தஞ்சாவூர் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கமாகவே இருந்தது. நாங்கள் வந்து வண்டியில் போயிருந்தோம். ரொம்ப க்ரௌடு அதிகம் தீபாவளிங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா போகவே முடியலை. கொஞ்சம் அந்த சைட்லலாம் பூந்து அவுட்டரில் அப்படியே சுற்றி சுற்றி அந்த கடைக்குள்ளேயே சுற்றி சுற்றி ரொம்ப டிராஃபிக் ஆகி தான் போனோம். ஒரு வழியாக போயிட்டு கடைக்கு சேர்ந்துட்டோம். ஒரு ஒரு செக்ஷன்லேயும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு விலையில வந்து சாரீ வச்சுருந்தாங்க. எல்லாமே மனசுக்கு பிடிச்ச மாதிரியே இருந்தது. நம்ம வந்து அதிக அமௌண்ட்டுக்கு எடுக்க போகிறதில்ல, நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி தான் எடுக்க போகிறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரியே நான் வந்து எடுத்துட்டேன். செலெக்ஷன் பண்ணி சாரியெல்லாம் சூப்பராக இருந்தது. மன்னார்குடியை விட தஞ்சாவூரில் பெஸ்ட்டாக தான் இருக்குது. இந்த பாப்பா நிற்கிது பாருங்கள், ரெட் கலர் டாப்பு. அவங்க வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபராக எனக்கே தெரியாது. அந்த பாப்பா வந்து நீங்கள் யூடியூப் மகேஸ்வரி அக்கா தானே அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறப்ப தான் வந்து நம்மளுக்கு வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறதே வந்து தோணுது. அவள் அதுக்கு பிறகு தான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். சாரியெல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. மன்னார்குடியை விட தஞ்சாவூரில் பெஸ்ட்டாக தான் இருக்குது. எப்படின்னு பார்த்திங்கன்னா இங்கே வந்து அறநூறுவா விற்கிற சாரீ அங்கே இரநூறுவாயில எடுக்கலாம். அதேமாதிரி டாப்பும் பார்த்திங்கன்னா முந்நூறுரூவா, நானூறுரூவா, ஐநூறுரூவாலாம் இருக்குது. நல்லா குவாலிட்டியாக இருக்குது. கிளாத்தும் சூப்பராக இருக்குது. அயன் பண்ணையும் தேவை கிடையாது, சாயம் போகாது. அந்தளவுக்கு வந்து நல்லா கிளாத்து சூப்பராக இருக்குது டாப்பு. காலேஜ் ஸ்டூடெண்டெல்லாம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் அலுப்புப்படாமல் நீங்கள் அங்கேயே போய்ட்டு எடுக்கலாம். இங்கே எடுக்கிறத விட இங்கே எழுநூறுபா அறநூறுவா எடுக்கிறத விட அங்கே மூணு டாப் எடுத்துடலாம். கண்டிப்பாக தஞ்சாவூர் ஆனந்தத்துக்கு போனீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துகிட்டு வாங்க. இது விளம்பரத்துக்காக சொல்லலை, எனக்கு அந்த இடத்துக்கு போனதுமே சாரியோட விலையெல்லாம் ரொம்ப கம்மியாக இருந்தது, மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தது. அதுக்காக தான் நீங்கள் இங்கே எடுக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா இங்கேருந்து ஒன் ஹவர் ட்ராவலு கண்டிப்பாக போனீங்கன்னா அந்த கடையில் போய் எடுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரரூபா, ஆயிரத்தி இரநூறுபா. இதேமாரி ஸ்டோன் வச்ச சாரியெல்லாம் எனக்கும் பிடிக்காது, மாமிக்கும் பிடிக்காது. அதனால் எல்லாமே நம்மளுக்கு சிம்பிளாக நம்ம கட்டுற மாதிரி தான் எடுத்துட்டோம். அதுமாரி டீச்சர்ஸ் எல்லாம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ரெகுலராக சாரீ கட்டுவீங்க. நீங்கள் தஞ்சாவூர் போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த கடையில் போய் சாரீ எடுத்துங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே இருக்கும், விலையும் ரொம்ப கம்மியாக இருக்கும், குவாலிட்டியும் நல்லா இருக்குது. நான் வந்து தஞ்சாவூர் ஆனந்தத்தில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு வெளில வந்துட்டேன். கடை தெருவெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப களை கட்டி சூப்பராக இருந்தது. எல்லாமே வந்து ரொம்ப கம்மியான விலையில விற்றுக்கிட்டு இருந்தாங்க. சூப்பராக இருந்தது பார்க்கவே. டைமிங்கும் இல்லை, மழையும் ஒரே இதாக இருந்தது. அப்புறம் எல்லாமே வாங்கிட்டு ஒரு எட்டு மணிக்கெலாம் தஞ்சாவூர் விட்டு கிளம்பிட்டோம். ஸ்கூட்டிலே போயிட்டு வந்தாச்சு. கண்டிப்பாக நீங்களும் போயிட்டு வாங்க.